வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல கனமழை பொழிவை கொடுத்தது. பிற மாகாணங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் நேற்றைக்கு தொடக்கம் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கு கனமழை. யாழ்ப்பாணத்திற்கு நல்ல மழையை கொடுத்தது நேற்றைக்கு காலை. இறுதியாக படிப்படியாக அது மத்திய இலங்கை, தென்னிலங்கை என்று தீவிரமடைந்து காணப்பட்ட நிலையில இன்றைக்கும் அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கையோட தெற்கு பகுதிக்கு ஆறாம் தேதி கனமழை சொல்லியிருந்தோம், அது இன்றுதான். இன்றைக்கு இலங்கையோட தெற்கு அரை பகுதிக்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இப்பொழுது இலங்கையின் கடலோர பகுதிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக இலங்கையின் தெற்கு உள்பகுதி யாழ்ப்பாணம், காங்கேசன் துறைக்கு இருக்காது பெருசா, தூறல் நனைக்கும் மழை தான் இருக்கும். இலங்கையோட வடக்கு பகுதி அனுராதபுரம் மற்றும் திரிகோணமலைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் முல்லைத்தீவு வரைக்கும் இருக்கும். அதாவது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையை விட முல்லைத்தீவுக்கு லேசான மழை இருக்கும். முல்லைத்தீவை விட திரிகோணமலைக்கு தெற்கே மிதமான மழை இருக்கும். அதற்கு தெற்கே போக போக கண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார மலைப்பகுதிகள் எல்லாமே கனமழை காத்திருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மதியம் மாலையில கனமழை காத்திருக்கு. இப்போ காலையில பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை படிப்படியாக பரப்பிலும் அளவிலும் அதிகரிக்கும். இன்றைக்கு மதியம் மாலையில ஒட்டுமொத்த இலங்கையே, அதாவது புத்தளம், அனுராதபுரம் மற்றும் திரிகோணமலை, அதற்கு தெற்கே உள்ள எல்லா பகுதிக்குமே நல்ல மழை தான். கொழும்பு, கோட்டை, காலி, ஹம்மந்தோட்டா மற்றும் பனாமா, கல்முனை உள்ளே எல்லாமே எல்லா மாகாணங்களுக்கும் மழை தான். அனுராதபுரத்திற்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அது அப்படியே இரவான என்ன செய்யணும்னா அது அப்படியே தீவிரம் குறைந்துரும். இரவானா அப்படியே தீவிரம் குறைந்துரும். ஆனால் கடலோரத்துல சாரல் தூறல் மழை இருந்துட்டே இருக்கும். மீண்டும் நாளைக்கு மீண்டும் தென்னிலங்கை, நேற்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை எட்டியது, இன்றைக்கு அனுராதபுரத்துக்கு தெற்கே தான் வாய்ப்புன்னு சொல்றோம். நாளை கண்டிக்கு தெற்கே தான். கல்முனை, கண்டி, கொழும்பு இதற்கு தெற்கே உள்ள தென் கால் பகுதி இலங்கை மழைப்பொழிவை கொடுக்கும். ஏழாம் தேதி சனிக்கிழமை. எட்டாம் தேதி இந்த மழைப்பொழிவு விலகிடும். எட்டில் இருந்து பதினோராம் தேதி வரை இலங்கைக்கு இடைவெளி. பதினொன்னு அல்லது பன்னெண்டாம் தேதியோட முற்பகல் வரைக்கும் இடைவெளி. இலங்கை யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல தமிழர் பகுதிகளில் அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது பல இடங்கள்ல. இந்த அறுவடை செய்வதற்கு உகந்த நாள் எட்டில் இருந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் முற்றிலுமான இடைவெளி. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நாட்கள் பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் அறுவடை பணியை முடிச்சிங்க. அடுத்தது பன்னிரெண்டாம் தேதி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில தொடங்கும் மழை தெற்கு பகுதி, தெற்கு மத்திய பகுதி, கிழக்கு பகுதி என்று பன்னெண்டாம் தேதி முன்னேறி பதிமூன்றாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும். பதிமூணாம் தேதி அது தமிழ்நாடு போலதான். பதிமூணாம் தேதி தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கிற அதே நாள்ல தான் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை இருக்கும். ஆக பதினோராம் தேதி வரை இடைவெளி. இன்றைக்கும் நாளைக்கும் மழை உண்டு. இன்றைக்கு மதியம் கனமழை இருக்கு. நாளை தென்னிலங்கையில கனமழை இருக்கு. ஏழாம் தேதி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நான்கு நாட்கள் இடைவெளி. பன்னெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த மழை தொடங்கி பதிமூணாம் தேதி வலுத்த மழையாக கொடுத்து பதினாலாம் தேதியும் அந்த மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டுக்கு பதிமூணு பதினாலு தான் மழை சொல்லியிருக்கிறோம். அதே போல இலங்கைக்கு பதினாலாம் தேதி மழை தொடரும். பதினஞ்சாம் தேதி தெற்கு பாதி தொடரும். தெற்கு பாதி, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பதினைந்து மழை இருக்காது. ஆனால் தென் அரைப்பகுதி எப்படி இப்ப அனுராதபுரத்துக்கு இன்றைக்கு இருக்கோ அதே போல பதினஞ்சாம் தேதி தென் அரைப்பகுதியில இருக்கும். பதினாறாம் தேதி தென் கால் பகுதியில இருக்கும். தென் கால் பகுதியில இருக்கும். பதினேழுல இருந்து மீண்டும் இடைவெளி. அப்ப வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அடுத்த இடைவெளி எப்போ? பன்னெண்டு பதிமூ பதிமூணு பதினாலுக்கு மழைக்கு பிறகு பதினைந்துல இருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இடைவெளி. பதினைந்து கூட மழை இருக்கலாம் கிழக்கு மாகாணங்களுக்கு. வடக்கு மாகாணங்களுக்கு பதினைஞ்சிலிருந்து ஆஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இடைவெளியா தான் தெரியுது. ஆனால் இடையில ஒரு பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்வு இருக்கு. அது வந்தால் பதினெட்டாம் தேதி மழை இருக்கும். அது வராம இன்னொரு நிகழ்வோட சேர்ந்து தீவிர நிகழ்வுன்னு சொல்லியிருக்கிறோங்க. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வறிக்கையில நாம தமிழ்நாடு குறித்த ஆய்வறிக்கையில வழங்கியிருக்கிறோம். அதாவது தற்பொழுது தென்சீன கடல்ல நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படியே பகுதியாகி சுமத்ரா தீவு வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகுது. வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இருபது தேதியில அப்போ வந்து இந்த பதினெட்டாம் தேதி நிகழ்வும் அதோட போய் இணைந்து இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகி வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகள்ல இலங்கை மற்றும் தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவோட தமிழ் மாநில தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில ஒரு தீவிர நிகழ்வாக இந்த மாத இறுதி வாரம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இலங்கைக்கு அது கன மிக கனமழை பொழிவை கொடுக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இலங்கைக்கு இன்றைக்கு மழை, நாளைக்கு இன்றைக்கு தென் அரைப்பகுதி மழை, நாளை தென் கால் பகுதி மழை. அதாவது ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டிலிருந்து பதினொன்னு வரை இடைவெளி.
பன்னெண்டாம் தேதி மீண்டும் தென்கிழக்கு இலங்கையில் மழை, பதிமூணாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மழை, பதினான்காம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மழை, பதினைந்து தென் அரைப்பகுதி, பதினாறு தென் கால் பகுதி, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இடைவெளி, இருபத்தி ரெண்டும் இடைவெளியா இருக்கலாம். இடையில பதினெட்டு நிகழ்வு வந்தால்தான் ஒரு நனைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். வரலைன்னா தேர் இரு நிகழ்வு இணைந்து கொண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி தீவிரமடைந்து இருபத்தி மூணு நெருங்கி இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில கன மிக கன அதிகன அதீத மழைப்பொழிவு வரை இலங்கைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு அமைகிறது. ஆக அறுவடை விவசாயிகள் சரியாக நாட்களை கணக்கிட்டு வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து அறுவடை பணிகளை திட்டமிடணும். இதுல வந்து இன்றைய மழை இலங்கையோட மலைப்பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும். பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம் கண்டி போன்ற பகுதிகளுக்கு. நாளை பெரிதா மழை இருக்காது. நாளை ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட தென்பகுதி தான் மழை, அங்கேயும் கொஞ்சம் கனமழை இருக்கும், தென் மலை பகுதிகளில் இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை தான். அடுத்தது பதிமூணு பதினாலு தேதி மழையும் ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக அமையும் இலங்கைக்கு. அதுக்கு அடுத்தது பதினெட்டு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அது ஆய்வுல இருக்கு, அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து வரும்னு எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு மாத இறுதி வாரத்துல இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து வலுவான பலத்த மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பாக அமைகிறது. அடுத்தது மார்ச் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்துல மத்திய பகுதி, அதாவது அஞ்சு தேதியிலிருந்து பதினோராம் தேதிக்குள்ளர இடைப்பட்ட நாட்கள்லையும் ஒரு வலுவான நிகழ்வு தெரிகிறது. ஆக இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி முதல் வாரத்தின் பிற்பகுதியில ஒரு வலுவான நிகழ்வு இருக்கு இலங்கைக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல மார்ச் பிற்பகுதியிலையும் பின்னரை பகுதியிலையும் ஒரு வலுவான நிகழ்வு உண்டு. மார்ச்சில் ரெண்டு நிகழ்வு, பிப்ரவரி இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு என்று மழை நிகழ்வுகள் இலங்கைக்கு பிப்ரவரிலையும் இருக்கு, மார்ச்லையும் இருக்கு. கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு கிழக்கு காற்று மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் காரணமாக கோடையில வெயிலும் இருக்கும், மழையும் வலுவாக இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடை மழையும் இருக்கும், கோடை வெயிலும் சராசரி இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.